Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மகன்யாஸில் இருக்கோம். ஸோ மகன்யாஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா லோ ரேஞ்சஸ்லேயே ஸ்டோன் ஒர்க்குங்க. அறநூறு எண்ணூறு இந்த ரேஞ்சஸ்லங்க, எண்ணூற்றி அறுபது இந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய stone work varieties தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ், அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் நம்ம மகன்யாஸில் இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அழகான ஒரு வயலட் கலர் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. சாரீ ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இது முந்தான. ஸோ அடுத்து பாட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லுக்கில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் இதுதான். ஓகே, ரொம்ப அழகான ஒரு ஷிஃபான் மெட்டீரியலில் ஒரு ஒர்க் சாரீ ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. டார்க் ஷேடு பார்த்தோம். இது பாருங்கள், அழகான ஒரு ரெட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி பிங்கிஷ் ரெட்டில் இருக்குது. ஸோ இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே பாட்டமில் உங்களுக்கு இந்த டிசைன் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே மகன்யாஸோட கலெக்ஷன். இதுதான் சாரியோட ப்ளவுஸில் இருக்கக்கூடிய கை. ஸோ இந்த கிறிஸ்மஸ்க்கு ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் அறநூறு எண்ணூறில் நான் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லோ பட்ஜெட்டில் நம்ம மகன்யாஸில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். அழகான ஒரு பெப்சி ப்ளூ. ஸோ இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம், அந்தளவு ரொம்ப அழகாக இருக்குது. இது பாட் இது வந்து முந்தான சாரீ பாட்டம் ஃபுல்லாக பாருங்கள். அழகான ஷிஃபான் மெட்டீரியலில் ஒரு ஒர்க் சாரீ. இதுதான் ப்ளவுஸ். ஓகேண்ணா. ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்த அழகான ஒரு செரி ரெட் இருக்குது, அதையும் நம்ம இப்போ பார்த்துருவோம். ஸோ இது வந்து சாரியோட முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். அழகான ஷிஃபான் மெட்டீரியலில் அழகான ஒரு ஒர்க் சாரீ. ப்ளவுஸ் வந்து கைக்கு மட்டும் டிசைன் வந்துடுது. ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.